கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் தேவ ஜனமே, இதோ இந்த அடிமை இயேசு பெரியவர் என்ற சுவிசேஷத்தின் மூலியமாக உங்கள் மத்தியிலே கடந்து வருகிறேன். திகிலுண்டு சமாதானம் இல்லை என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே இதோ சுவிசேஷ வார்த்தை கடந்து வருகிறது. எரேமியா தீர்க்கதரிசனத்தின் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், தத்தளிப்பின் சத்தத்தை கேட்கிறோம், திகிலுண்டு சமாதானம் இல்லை. ஆமென். கர்த்தராகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், தத்தளிப்பின் சத்தத்தை கேட்கிறோம், திகிலுண்டு சமாதானம் இல்லை. ஆமென். என் அன்பின் சொந்தங்களே, இதோ சகல ஜனங்களுக்கும் நற்செய்தி கடந்து வருகிற இந்த வேளையில கர்த்தர் சொல்லுகிறதாவது சொல்லுகிறது என்னவென்றால், தத்தளிப்பின் சத்தத்தை கேட்கிறோம், திகிலுண்டு சமாதானம் இல்லை. தத்தளிப்பின் சத்தம் கேட்பது யார்? சர்வவல்லமையுள்ள தேவனுடைய சமூகத்திலே அவரோடு வாசம் பண்ணியிருக்கின்ற தூதர்கள், பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், தேவனுக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி நிற்கிற அவருடைய சொந்தங்கள் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் வழி விலகி போன துஷ்டர்கள், துன்மார்க்கர், வெகு தூரத்தே நிற்கிறவர்கள் இப்பொழுது அவர்களுடைய காரியங்கள் சுற்றிலும் வாதை வேலி அடைத்து விட்டது. அவர்கள் சுற்றிலும் தேனீக்களைப் போல் வாதை மொய்த்து கொண்டிருக்கிறது. எகிப்தின் வாதை அவர்களை சூழ்ந்து கொண்டு விட்டது. பசியும் பிணியும் பஞ்சமும் நோயும் காயமும் கண்ணீரும் அவர்களை சூழ்ந்து கொண்டு விட்டது. ஒரே காரணம், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் சர்வ வல்லமுண்டு தீர்க்கதரிசிகள் வார்த்தை கீழ்ப்படியாமல் தங்கள் சுயமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்ட நிமித்தம் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தார்கள். அவர்கள் வழிகளை விட்டு விலகி தங்கள் சுயமான வழிகளை போன நிமித்தம் இப்பொழுது இதோ பசியும் பிணியும் நோயும் கொள்ளையும் அவர்களை சூழ்ந்து கொண்டு நிற்கிறது. அவருடைய காரியங்கள் தத்தளிப்பின் சத்தத்தை கேட்கிறோம். தேவனுடைய வார்த்தை விட்டு விலகி போன நிமித்தம், அவருடைய கட்டளை கற்பனை நீதி நியாயங்களை விலகி போன நிமித்தம் ஏதோ வானமண்டலத்தின் பொல்லாத அந்தகார அசுத்த ஆவி அவர்களை சூழ்ந்து கொண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கு வழியில்லாமல் எகிப்தின் வாதை அவர்கள் சூழ்ந்து கொண்டபடியினால் தத்தளிப்பின் சத்தத்தை கேட்கிறோம். திகிலுண்டு இந்த காரியத்திலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த வருத்தங்கள் பாடுகளிலே இருந்து, இந்த வாதை கொள்ளை நோயிலிருந்து நாம் எப்படி விடுதலை பெறுவது என்று திகிலுண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கு சமாதானம் இல்லை. நான் யாரிடத்தில் போவேன், நான் யாரிடத்தில் முறையிடுவேன் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். என் சொந்தங்களே, உங்களுக்காக ஏதோ வானத்தையும் பூமியும் படைத்த சர்வமுள்ள தேவன் மாமிசமாக மனித குமாரனாக இவர் நம்மத்திலே சகல ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. தத்தளிப்பின் சத்தத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு, திகிலோடு இருக்கிற ஜனங்களுக்கு, சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஜனங்களுக்கு ஏதோ சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. நான் யாரிடத்தில் போவேன், யாரிடத்தில் முறையிடுவேன்? என்னை விசாரிப்பார் யாரும் இல்லையே, என் காயம் கட்டுவார் யாரும் இல்லையே, என் கண்ணீரை துடைப்பது யாரும் இல்லையே, என் பசியும் பிணியும் நிர்வாணமும் என்னை சூழ்ந்து கொண்டு நிற்கிறது, நான் யாரிடத்தில் முறையிடுவேன் என்று வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறாய். தத்தளிப்பின் சத்தத்திலே இருக்கிறாய், திகிலோடு இருக்கிறாய், சமாதானம் இல்லாமல் ஆத்துமா அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் சொந்தங்களே, இதோ அருமை ரட்சகர் மாம்சமாக இதோ வாசற்படியிலே வந்து கதவை தட்டுகிறேன் என்று நல்ல செய்தியாக நமக்கு முன்பாக கடந்து வந்து நிற்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுவோம், அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுவோம். வார்த்தை ஏற்றுக்கொள்ளாமல் போன நிமித்தமே தத்தளிப்பின் தத்தம் திகில் சமாதானம் இல்லாமல் போனது. நம்ம மேற்கொண்ட மகா பெரிதான அன்பினால், இரக்கத்தினால், கிருபையினால் இதோ மாமிசமாக மனிதகுமாரனாக நம் மத்தியிலே கடந்து வருகிறார். எந்த நாளிலாவது அவர் கடந்து வந்த நோக்கம் நம் தத்தளிப்பின் தத்தத்தை மாற்றி, திகிலை மாற்றி சமாதானத்தை கொடுப்பதற்கு, சமாதானம் இல்லவர் இல்லாமல் இருக்கிறவர்கள் மனமகிழ்ச்சியை கொடுப்பதற்கு பாலகனாக இதோ நம் பக்கத்திலே கடந்து வருகிறார். மனம் திரும்பி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு, அக்கிரம வழிகளை விட்டு, துன்மார்க்க வழிகளை விட்டு ஜீவனோட தேவனை, நம்ம தேடி வந்த தெய்வத்தை அனைவரும் மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்து கழுவி விடுவோம். இதோ இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு பாடலோடு அடிமையை கடந்து செல்கிறேன். அடிமைக்கு ஜெப வேளையிலே, தனிமையாக இருக்கிற வேளையிலே நான் பாடுகிற பாடல், இந்த பாடல் உங்களுக்காகவும் கடந்து வருகிறது. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. மாம்சமாக மாந்தர்கள் மத்தியில் உலாவ வந்தீரே என் தேவா, உலாவ வந்தீரே. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. பாவியாகிய என்னை மீட்க பரிசுத்த ஆவியினால் பலகனாக, பாவியாகிய என்னை மீட்க பரிசுத்த ஆவியினால் பலகனாக என் பக்கத்தில் வந்தீரே, உம்மை துதிக்க செய்தீரே.
தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. இருளில் இருந்தவும் ஜனத்தை மீட்க நற்செய்தி என்னும் வார்த்தை வடிவில், இருளில் இருந்தவும் ஜனத்தை மீட்க நற்செய்தி என்னும் வார்த்தை வடிவில் என் வழியில் வந்தீரே, உம் நாமத்தை துதிக்க வைத்தீரே. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. இயேசு என்னும் நாமத்தில் வந்து ரட்சிக்க இன்று வந்த இம்மானுவேலரே, இயேசு என்னும் நாமத்தில் வந்து ரட்சிக்க இன்று வந்த இம்மானுவேலரே, போற்றி துதிப்போம் பாடி மகிழ்வோம், போற்றி துதிப்போம் பாடி மகிழ்வோம். பரிசுத்தர் இயேசுவின் பிறப்பின் இந்நாளிலே, பாலகன் இயேசுவின் பிறப்பின் இந்நாளிலே தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. ஆமேன், ஆமேன். தத்தளிப்பின் சத்தத்திலே இருக்கிற என் சொந்தமே, திகிலோடு இருக்கிற என் சொந்தமே, சமாதானம் இல்லாமல் இருக்கிற என் சொந்தமே, சர்வ தேவன் இதோ இருளில் இருக்கிற என் ஜனத்தை மீட்க ஒளியாக வந்த உன்னத தேவன் இதோ மாம்சத்தில் பரிசுத்த ஆவியினால் பாலகனாக நம் பக்கத்தில் வந்த தேவன். உங்கள் வேதனை வியாகுலம் தத்தளிப்பின் சத்தம் திகிலோடு வேதனையோடு வியாகுலத்தோடு சமாதானம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிற சகல ஜனங்களுக்கும் இயேசு என்னும் நாமத்தில் வந்த இம்மானுவேலர், இருளில் இருக்க ஜனங்கள் ஜனங்களுக்கு ஒளியாக வந்த இம்மானுவேலர் வழியும் அவரே, ஒளியும் அவரே, நம் ஜீவனும் அவரே. நம்மளை மீட்டு ரட்சிக்க நம்ம அருகில் தேடி வந்த பரிசுத்த ஆவியினால் பாலகனாக நம்மத்திலே தேடி வந்த அந்த ஜீவனுள்ள நாமம், நம்மை தேடி வந்த நாமம் இதோ. அந்த நாமத்துக்கு முன்பாக தலைகளை தாழ்த்துவோம், முழங்கால்களை முடங்குவோம், பாடி துதிப்போம் பாலகன் இயேசுவை. ஏதோ தத்தடிமின் சத்தம் மாறும், திகில் மாறும், சமாதானம் நம் ஒவ்வொரு மத்தியிலும் இறங்கி மகிழ்ந்து கடவுளாட்சி செய்யும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏதோ அனைவருக்கும் என் இயேசு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் நல்ல வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். ஆமேன், ஆமேன்.